வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில ஒரு சிலர் கிட்டலாம் நீங்க என்னதான் நெருக்கமா பழகினாலும் அந்தந்த நேரத்துல அவங்களுடைய புத்திய ரொம்ப தெளிவா படம் போட்டு காமிச்சிருவாங்க. அதே மாதிரி நம்மளோட முதுகுக்கு பின்னால குத்துற பல பேரை விட நம்ம முகத்துக்கு முன்னால சண்டை போடக்கூடிய ஒரு சில பேர் எவ்வளவோ மேல் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய கையில இருக்கக்கூடிய காசு பணத்துக்காக உங்ககிட்ட ஒரு சிலர் உறவாடிக்கிட்டு உங்க மேல அன்பு பாசத்தை கொட்டுறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட பாசம் இங்க வெறும் குப்பைக்கு சமம். உங்ககிட்ட கையில காசே இல்லாதப்ப கூட யார் உங்களுடைய பாசத்துக்காக உங்ககிட்ட உறவாடுறாங்களோ அவங்கதான் உங்களுக்கான சொத்து. அவங்கள மட்டும் நீங்க என்னைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படிப்பட்ட உறவுகளை என்னைக்குமே தொலைச்சிடாதீங்க. அதே மாதிரி உங்களால அடிபட்டவன் உங்களை திரும்பி அடிக்கல அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அவன் உங்களை மறக்கவும் கிடையாது, மன்னிக்கவும் கிடையாது. அதனால அவங்க கிட்ட மட்டும் நீங்க எப்பயுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி இங்க ஒரு சிலரோட இழப்பு இருக்கு பாத்தீங்களா, அது இங்க ஒரு சிலர் பேருக்கு லாபம், இன்னும் சில பேருடைய அழுகை, இன்னும் சில பேருடைய சிரிப்பு, ஒரு சில பேருடைய துன்பம் ஒரு சிலருக்கு ரொம்ப இன்பம், ஒரு ஒரு சிலருடைய அவமானம் ஒரு சிலருக்கு வெகுமானம். இதுதாங்க வாழ்க்கை. ஒருத்தர் சிரிக்கிறான் அப்படின்னா அதனால இன்னொருத்த அழுவான், ஒருத்த அழுகிறான் அப்படின்னா அதனால இன்னொருத்த மிகப்பெரிய சந்தோஷப்படுவான். இதுதான் வாழ்க்கை. ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வட்டம். அதே மாதிரி வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுங்க. உங்களுடைய கஷ்டங்களை மட்டும் கிடையாதுங்க, உங்க மனசை காயப்படுத்தி உங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்களை கூட சேர்த்து கடந்து போயிடுங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க கோபத்துல கூட நாம இழக்காத நிதானமும் கொட்டாத வார்த்தைகளும் வருமுன் காக்கக்கூடிய மருந்துக்கு சமம். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபத்துல பேசும்போது கூட வார்த்தைகளை யோசிச்சு அளந்து பேச கத்துக்கோங்க. அதே மாதிரி இங்க காசுதான் முக்கியம்னு நினைக்கக்கூடிய உறவுகளை இந்த உறவு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் கடைசி வரைக்கும் இருக்கவே இருக்காதீங்க. சோ அந்த மாதிரி உங்க மேல பாசமே இல்லாத ஒருத்தவங்க கிட்ட போய் நீங்க வந்து பாசமா இருங்க அப்படின்லாம் கேக்குறது முட்டாள்தனம். அதை மாத்திக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இங்க அன்பு வைக்கிறதும் அதிகமா உணர்ச்சி வசப்படுறதும் பொங்கி எழுறது இது எல்லாமே கூட ஒரு விதமான அசௌகரியம் தான். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பெரிய கோபமா இருந்தாலும் உணர்ச்சி வசப்படாதீங்க. பொங்கி எழுந்து வார்த்தைகளை விட்டு எறியாதீங்க. ஒருத்தவங்க மேல அன்பு பாசம் வைக்கிறதா இருந்தா கூட அளவோட வைங்க. அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னா அது கூட உங்களுக்கு ஆபத்து தாங்க. அதே மாதிரி ஒருத்தனுடைய ரகசியத்தை ஒருத்தனுடைய ரகசியத்தை என்னைக்கு அவங்களுக்கு எதிரா நாம திருப்பி ஒரு ஆயுதமா பயன்படுத்துறோமோ அவனை விட மிகப்பெரிய கோழை இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, அது ரகசியமா நீ வச்சுக்கோன்னு சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து அவங்களுக்கு எதிரா நம்ம திருப்பி பயன்படுத்துறோம் பாத்தீங்களா? இதை விட ஒரு கோழைத்தனம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களை நம்பி ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை யார்கிட்டயும் நீங்க ஷேர் பண்ணாத இருக்கிறது தாங்க நல்லது. அதே மாதிரி நமக்கு மறக்க முடியாத வலியையும் நமக்கு மறக்க முடியாத வெறுப்பையும் மறக்க முடியாத பாசத்தையும் கொடுக்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா, நாம யார் மேல வெறுப்பே காட்டாத இருக்கிறோமோ அவங்க தான் நமக்கு மறக்க முடியாத வலிய கொடுப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க யார் மேல பாசம் காமிச்சாலும் அளவோட காமிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க முடிஞ்ச வரைக்கும் போராடுங்க. இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது ஏதாவது ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கும். ஆனாலும் கண்டிப்பா அதை விட பல மடங்கு சுவாரஸ்யமான ஒரு சர்ப்ரைஸா ஏதாவது ஒரு விஷயத்த இந்த காலம் உங்களுக்காக ஒளிச்சு வச்சிருக்கும். அதனால எந்த நேரத்திலையும் நீங்க எதுக்காகவும் மனசு வந்து தளர விட்டுறாதீங்க. உங்க வந்து கடைசி வரைக்குமே நம்பிக்கையோட இருங்க. கடைசி பக்கத்துல கூட உங்களுக்கான வெற்றி தீர்மானிக்கப்பட்டிருக்கலாம், எழுதப்பட்டிருக்கலாம். அதனால எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க புரிதல் இல்லாத வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது புதை, அந்த வாழ்க்கையில நமக்கு புதையலே கிடைச்சாலும் அது பத்து பைசாவுக்கு நமக்கு பிரயோஜனமே இருக்காதுங்க. இங்க அடுத்தவங்களை ஏமாத்திட்டோம்பா, இதுக்கு மேல நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு மட்டும் என்னைக்குமே நினைக்காதீங்க. இன்னைக்கு நீங்க அடுத்தவங்களை ஏமாத்தலாம், நாளைக்கு வேற யாரோ ஒருத்தர் உங்களை ஏமாத்தலாம். ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வட்டம், மறந்துடாதீங்க. சோ இந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, அது இருக்கிறவன் என்ன பண்ணுவாதுன்னா நிம்மதியா தூங்கவே விடாது, இல்லாதவனை நிம்மதியா வாழவே விடாதுங்க. அப்படிப்பட்ட அந்த பணம் வந்து எல்லா மனுஷங்களையும் ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு ஒரு காகிதம் தான். ஆனாலும் அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனைங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க அமைதியா வாழ விரும்புனீங்க அப்படின்னா என்னைக்குமே நீங்க பார்த்ததையும் கேட்டதையும் யார்கிட்டையும் சொல்லாம இருந்தீங்கன்னாவே போதுங்க, உங்களோட வாழ்க்கையில நிம்மதியா அமைதியா வாழலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க புழுவா இருந்தப்போ வெறுத்து ஒதுக்கப்பட்டவங்க தான் கடைசியில அது வளர்ந்து அந்த புழு வந்து பட்டாம்பூச்சியா மாறினதுக்கு அப்புறம் அதோட அழகுல மயங்கி அது பின்னாலேயே ஓடுறாங்க. அதே மாதிரிதான் இங்க மனுஷங்க உங்களை அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்காக கவலைப்படாதீங்க, அதை நினைச்சு கலங்கி போய் நிக்காதீங்க. நாளைக்கு நீங்க இந்த உலகத்துல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போறீங்க அப்படின்னா இந்த சமுதாயமே உங்களை நோக்கி உங்க பின்னால ஓடி வரும். அதனால எதுக்குமே வருத்தப்படாதீங்க. இந்த புழுவா இருந்த வண்ண புழுவா இருந்துதான் வண்ணத்து பூச்சியா இந்த பட்டாம்பூச்சி மாறி இருக்கு. சோ அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஒண்ணுத்துக்குமே உதவ மாட்டோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமா மிகப்பெரிய இடத்துக்கு வரலாம். அதே மாதிரி ஒருத்தருடைய வாய் பேச்சை காட்டிலும் அவங்களுடைய மௌனம் இருக்கு பாத்தீங்களா, அது அதிகமான கருத்துக்களையும் ரொம்ப செறிவான விஷயங்களையும் நமக்கு வெளிப்படுத்தும், பிரதிபலிக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அன்புக்கும் அந்த ஆண்டவனுக்கு மட்டும் அடிபணிஞ்சு போங்க. ஆணவம் புடிஞ்சவங்க, அதிகாரம் பண்றவங்களுக்கெல்லாம் ஒரு நாளும் அடிபணிஞ்சு போகணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.